இறைவனுக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி, இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக அமீர் சாருக்கு, நிக்கில் முருகன் சாருக்கு, மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் மற்றும் ஊடக நண்பர்கள், YouTube channels and news channels எல்லாத்துக்குமே நன்றி. ஸோ ஆல்ரெடி நம்ம டீம்லேருந்து ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்காங்க. மற்ற விஷயங்கள் வந்துட்டு படம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆகும். அண்ட் அதுக்கான அப்டேட்ஸ் வந்துட்டு நம்ம டீம்லேருந்து வரும். So thanks for all and thanks for coming. நன்றி.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப thanks. Aamir sir, ரொம்ப thanks. எங்கள் ஒரு சின்ன குரூ நாங்கள் ஏதோ இருக்கோம், ரொம்ப thanks நீங்கள் எங்களை நம்பி வந்ததுக்கு. அண்ட் கணேஷ் சார், சார்லஸ்ண்ணா, சிவாக்கா, எல்லாருக்கும் ரொம்ப thanks. And media நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த படம் பேச கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஃபஸ்ட்டு என்னோட இது முதல் மேடை. என்னோடய வேலை சரியாக செஞ்சுருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கு நன்றி. என் ஃப்ரெண்டு ஜெகன் அவருக்கும் நன்றி. எங்களை ப்ரொடக்ஷனில் சப்போர்ட் பண்ண வருணுண்ணா, சிற்பி அண்ணா, ஸோ கண்ணன் சார், எல்லாருக்கும் ரொம்ப thanks. John அண்ணா ரொம்ப thanks. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வந்திருக்கிற எல்லாருக்கும் thanks. Aamir sir ரொம்ப thanks வந்ததுக்கு. அண்ட் முக்கியமாக சொல்லணும்னா டைரக்டருக்கு நான் பெரிய thanks சொல்லணும். ஆம், எனக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஒரு ந ஒரு நல்ல ஸ்பேஸ் கொடுத்தாரு படத்தில். அண்ட் கேரக்டராகவும் எனக்கு ஒரு ஆஹ், ரொம்ப ஹெல்ப் பண்ண, ரொம்ப சப்போர்ட் பண்ணார். ஒரு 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 சின்ன சின்ன விஷயங்களும் எனக்கு சொல்லி கொடுத்து இப்படி பண்ணும், ஆஹ், ஒரு ஒரு இமோஷனோட ஒரு ஒரு சின்ன சின்ன ஒரு மைன்யூட்டான விஷயங்கள் முதற்கொண்டு எனக்கு பொறுமையாக சொல்லி கொடுத்து ஆஹ், என்னை ஒரு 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 நல்ல ஒரு ஆக்டராக மாற்றிருக்காரு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஜெகன் டிஓபி அண்ட் முக்கியமாக சொல்லணும்னா ஒரு தூண் மாதிரி அண்ட் ஒரு நல்ல ஃப்ரெண்ட். அது ஜெகனுக்கு நான் பெரிய thanks சொல்லணும். And P R O sir John sir இது ஆஹ், பண் பண் இது ஆர்கனைஸ் பண்ணதுக்கு. அண்ட் ஆதவன் ப்ரோ, அவர் படத்தோட ஹீரோ. அண்ட் அவர் ஒரு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார் இந்த படத்தோட ஷூட். பார்த்தீங்கன்னா ஒரு minus sorry four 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 degree two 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 degree செல்சியஸ்லாம் அந்த பச்சை தண்ணியில் உழுந்து எந்திரிச்சு ரொம்ப ஹா- ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பார். நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். அண்ட் கோ ஆர்டிஸ்டாக ஜீவாக்கா, சார்லஸ்னா அண்ட் ஷீலா அவங்களும் ஜாக்லின் அவங்க வரல. ஸோ அவங்களுக்கும் இந்த டைம் thanks சொல்லிக்கிறேன். Thank you. வேறு அண்ட் க்ரூ டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வேலை செஞ்ச எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எல்லாருமே இந்த படத்தில். ஸோ thank you, அவ்வளோதான்.
சிறப்பு விருந்தினர் அமீர் ஐயா அவர்கள், படத்தில் நடித்த நடிகர்கள், படத்தின் தயாரிப்பாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
கெவின்னு ஒன்று எனக்கு ஞாபகம் வருது, பிரமிப்பு மட்டும்தான். பிரமிப்புனா இவர்களுடைய உழைப்பு, அதாவது இந்த டீமினுடைய உழைப்பு தான் எனக்கு வந்து மிகப்பெரிய பிரமிப்பை உண்டாக்குச்சு. ஏன்னா அவங்க அதன் மேலே கொண்ட நம்பிக்கை தான் எனக்கு வந்து இப்போ வரைக்கும் எனக்கு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துட்டே இருக்கு. எனக்கு அந்த நம்பிக்கையில தான் இந்த மொத்த படமும் டிராவல் ஆயிருக்கு. ஏன்னா அதனுடைய டெரெயின் வந்து எப்படின்னா, நான் முத முறை போனப்ப நான் தான் சொன்னேன், அந்த எட்டு கிலோமீட்டர் அந்த வட்டக்கனாலேருந்து கீழே இறங்கி போனப்புறம் நான் சொன்னது எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல இவங்களுக்கு. ஏய், இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இப்போ இந்த ஹெல்த் செக்அப் பண்ணுறாங்கல்ல, body full checkup, M R I, C T scan, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் அந்த எட்டு கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா உங்கள் பாடி என்ன கண்டிஷனில் இருக்குன்றது நீங்கள் நீங்கள் உணரலாம். ஏன்னா அவ்வளோ கஷ்டமான டெரெயின். ஏன்னா இவனுங்கெல்லாம் சாதாரணமாக ஒரு ஒரு வாட்டியும், ஏன்னா அந்த ஊருக்கு ஒன்றே ஒன்று தான், இவங்க ஒன்றே ஒன்று தான் பண்ணல இந்த இந்த டீமு. அந்த ஊரில் ரேஷன் கார்டும் ஆதார் கார்டு மட்டும்தான் எடுக்கலன்னு நினைக்கிறேன். மற்றபடி அங்கேயே தான் மொத்தமாக செட்டில்டு இவனுங்க எல்லாருமே. அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா நான் முதல் டைம் போனப்போ நான் டென்ட்டில் தான் தங்கணும் வெளியில். அதான் டென்ட்னா கேம்பிங் டென்ட். அது வந்து எனக்கு எத்தனை சினிமா குரூ அப்படி நடக்குதுன்னு தெரியல. ஏன்னா எப்படினாலும் அதில் அதில் நடித்த கதாநாயகனாக இருக்கட்டும் இல்லை கதாநாயகி எல்லாருமே வந்து அந்த கேம்பிங் டென்ட்ல தான் தங்குனாங்க. அதாவது கெவி அந்த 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 ஊர் கேம்பிங் டென்ட்ல. ஸோ இதன் உழைப்பு, இந்த உழைப்புக்கு கண்டிப்பாக ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதற்கு இங்கு வந்த அனைவருக்கும், அதாவது நம்ம அமீர் ஐயா இதை நம்பி வந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு இதில் சின்ன டீம் பெரிய டீம் எல்லாம் நான் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. எனக்கு இது ஒரு டீமு, இந்த டீம் வந்து ஒன்று பண்ணியிருக்கு, ஒரு பெரும் உழைப்பை நம்ம நம்பி மட்டும்தான் இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த உழைப்புக்கு எல்லாருடைய ஆதரவும் தேவை. இதுதான் துவக்க புள்ளி. இன்னும் நிறைய மேடைகள் இருக்கு. ஸோ படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் ஸோ அதற்கு எல்லாருக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய அன்பும் தேவைப்படுது. நன்றிங்க.
எல்லோருக்கும் வணக்கம். பத்திரிகையாளருக்கும் அமீர் சாருக்கு ரொம்ப thanks சொல்கிறேன். ஏன்னா வந்து பசங்க என்கிட்ட சொன்னாங்க, சார் ஒரு ரெண்டு பேர் ரெண்டு டேரக்டர் யாராவது கூப்பிட்டு எனக்கு கொஞ்சம் இந்த இன்ட்ரோடக்ஷன் பண்ண சொல்லுங்க. நான் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணேன், பட் நான் அதை சொல்ல விரும்பலை. ஆனால் பட் நான் வந்து சாரை சொன்னேன்னா வந்துட்டேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம். என்னென்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா சின்ன படத்துக்கும் ஏதோ ஒரு சப்போர்ட் வேணும். அது அமீர் சார் நல்லா புரிஞ்சுருக்காங்க. உடனே சொன்னோடனே வந்திருக்காங்க. அது ரொம்ப thanks சொல்கிறேன். பத்திரிகையாளர்கள் ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேங்க, உண்மையாகவே இந்த படம் வந்து நான் ஆரம்பத்தில் நான் எதுவும் பேசக்கூடாது நினச்சேன். ஜெகன் சொல்லிட்டாப்ல இந்த உண்மையை. ஆக்சுவலாக இந்த படம் வந்து இனிஷியலாக நான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து என்கிட்ட சொன்னாங்க, கதையாக சொன்னாங்க பசங்க. நான் அப்போ கேட்டேன், உங்களுக்கு என்னப்பா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு கேட்டேன்.
இல்லை சார், நான் யார்ட்டையும் ஒர்க் பண்ணல சார். நாங்கள் சரி ஓகே, யார்ட்டையும் ஒர்க் பண்ணல, ஷார்ட் ஃபிலிம் ஏதாவது பண்ணிருக்கீங்களான்னு கேட்டேன். இல்லை சார், அதுவும் பண்ணதில்லைன்றாங்க. அப்போ எப்படி படம் பண்ணுவீங்கப்பா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் பண்ணுவோம் நாங்கள். என்ன சொன்னாங்க, பணம் போடுறோம் நாங்கள், எப்படி நீங்கள் எப்படி பணம் போடுவீங்கன்னு தெரியும், நாங்கள் பணம் போட்டு படம் சரியாக வரலனா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், நாங்கள் வேணால் ஒன்று பண்ணி உங்களுக்கு காட்டுறோம் நாங்கள். என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். இல்லை சார், அந்த படத்தில் நான் சொன்னேன், அப்போ எனக்கு ஏதாவது ஒன்று இந்த படத்தில் ஏதாவது பண்ணி காட்டுங்க, எப்படி பண்ணுவீங்க? அதாவது அந்த கிராமத்தில் லைட்ஸ் கிடையாது, வண்டி எதுவுமே கொண்டு போக முடியாது, அப்படி இருட்டில் நீங்கள் எப்படி இந்த படம் பண்ணுவீங்கன்னு கேட்டேன். அப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஊர் கிராமத்து மக்களை வச்சு அந்த லாந்தர் விளக்கை செட் பண்ணி டார்ச் வச்சு எனக்கு ஒரு பைலட் ஃபிலிம் கொண்டாந்து காட்டினாங்க. எனக்கு அதுக்கப்புறம் கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு, ஓகே கண்டிப்பாக அந்த படம் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் அந்த கிராமத்துக்கே போனேன். சரி, இந்த கிராமத்தை போய் பார்த்துருவோம், உண்மையாக வந்து என்னைக்கு கூட எட்டு கிலோமீட்டர் நடந்து போய் தான் மளிகை பொருள் வாங்குறாங்களா இல்லை ரேஷன் கடைக்கு போகிறாங்களா எனக்கு நம்பவே முடியல. ஏன்னா இப்படி ஒரு கிராமம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கவே அந்த கிராமத்துக்கு போயிட்டு நான் ஒரு நாள் நைட்டு டென் ஓ கிளாக் மேலே நடந்து போனோம். டென் ஓ கிளாக் அலோடு கிடையாது. அந்த இருட்டில் நடந்து போய் நைட்டு ஒரு twelve one o'clock early morning reach ஆகணும். இறங்கி போகிறதுக்கு டூ ஹவர்ஸ் ஆகுது, மேலே வர்றதுக்கு ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். மறுநாள் அங்கேயே ஒன் டே ஸ்டே பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணோம். பட் நான் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கண்டினியூ பண்ணாத காரணம் வந்து உண்மையாக இப்போ நான் ஆஸ் எ ப்ரொடியூசராக என்ன பண்ணிடுவேன், நாலு படம் பண்ணிட்டோம், இல்லைப்பா இதில் ஏதாவது ஒரு தெரிஞ்ச ஃபேஸ் வச்சு பண்ணுங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு தான் நான் என்னோட பார்ட் ஆஃப் வியூவில் நான் அப்படி தான் திங்க் பண்ணேன். அது ஆஸ் எ ப்ரொடியூசர் நான் திங்க் பண்ணேன். பட் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ரொம்ப ஸ்கிரிப்டில் ஸ்ட்ராங்காக இருந்தால் எனக்கு ஸ்கிரிப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ என்ன பண்ணேன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சரிப்பா ஏதாவது கோ ப்ரொடியூசர் பண்ணலாம் சார். அப்புறம் அப்புறம் ஜெகன் வந்து உண்மையாகவே இந்த படத்துக்கு வந்து ஜெகன் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காரு தமிழுக்கு வந்து. ஸோ அப்போ நான் சொன்னேன், என்னோட சப்போர்ட் கண்டிப்பாக அந்த படத்தை நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து எனக்கு அந்த ரொம்ப கான்ஃபிடென்ட் படம். ஏன்னா இந்த படத்தில் வந்து டைரக்டர் புதுசு, கேமராமேன் புதுசு, எடிட்டர் புதுசு, மியூசிக் டைரக்டர் பாலசந்திரன் புதுசு, எல்லாருமே புதுசு. ஆனால் எல்லாத்தையும் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த படத்தில் எல்லாருமே புதுசு தான். ஆனால் கண்டென்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேக் பண்ணுவாங்க நான் தெரிஞ்சு நான் ஸ்டார்ட் பண்ண படம் அது. அதில் எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்குது. என்னன்னா இந்த அளவுக்கு ஏன் எனக்கு தமிழ் எமோஷனாக பேசினாரு எனக்கு தெரியும் எனக்கு. ஏன்னா அது எப்போ சொல்கிறது, கோவிட் முடிஞ்சு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் அது. ஸோ அதுக்கு அந்த டைம் எடுத்தது. ஒரு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்தில் ரோடு போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் இம்மிடியேட்டாக பண்ணாங்க. ஆக்சுவலாக உண்மையாகவே வேறு ஹீரோ நடிச்சிருந்தா கூட அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஆதவன் நான் பார்த்தேன் ஆக்சுவலாக அந்த சீன்ஸ்லாம். பட் ஏன்னா இந்த மாதிரி ஒரு டெடிகேஷன் இருந்தால் தான் அந்த படம் பண்ண முடியும், இல்லைனா பண்ண முடியும். ஏன்னா அவ்வளோ டிஃபிகல்ட்டாங்க. நான் பார்த்துருக்கேன், அங்கே போய் யாரும் தங்க முடியாதுங்க, டென்ட்டில் தான் போய் தங்க முடியும். எப்படி தங்குவாங்க, அவ்வளோ இருக்கும், எதுவுமே கிடைக்காது, எந்த ஃபெசிலிட்டியும் கிடையாது. பட் இந்த மாதிரி படம் பண்ணணும்னு ஒரு ஆசைப்பட்டு ஸ்டார்ட் பண்ண படம் நல்ல படம், உண்மையாகவே நல்லா வந்திருக்கு. ஆக்சுவலாக என்ன இப்போ ஆக்டர்னு சொல்கிறதுக்கு எனக்கு மனசுக்குள்ள சிரிப்பு வருது. ஏன்னா நம்ம நடிக்கணும்னு நினச்செல்லாம் பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக வந்து திடீர்னு இந்த பசங்க என்ன பண்ணாங்க, சார் இல்லை சார் நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணணும். நான் சொன்னேன்ப்பா நான் நடிக்கணும்னு இன்ட்ரெஸ்டே இல்லையே அப்படின்னு கேட்டேன். அப்புறம் தான் நான் வந்து எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த கேரக்டர் வரும்.
அப்போ நான் யோசிச்சு பார்த்தேன், என்னடா அது இந்த பசங்களுக்கு வந்து இவ்வளோ திறமை இருக்கான. எனக்கு அதாவது நம்ம நடிக்கணுன்ற இன்டென்ஷன் எல்லாம் இல்லை நமக்கு. சும்மா ஏதோ ஒரு சீன் வந்தால் அப்படி பண்ண ஆசைப்படுவோம் எல்லாருமே. பட் அதை தாண்டி ஒரு மூணு நாள் போர்ஷனை கூட்டு போய் என்னை ஒரு முக்கியமான கேரக்டர் நடிக்க வச்சு அதை நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நான் அந்த வீடியோவை எடுத்து எல்லா டேரக்டரையும் கேட்டுட்டேன். இங்கே உள்ள பெரிய பெரிய இயக்குனர்லாம் கேட்டேன், உண்மையாகவே இந்த பசங்க நல்லா நடிக்க வச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க சொல்லிட்டு இங்கே உள்ள முக்கியமாக எல்லா இயக்குனரையும் காட்டிட்டேன். எல்லாருமே இங்கே நல்லா பண்ணியிருக்கீங்க, நாங்கள் அப்போ தான் எனக்கு திருப்தி, ஓகே அப்போ நம்ம நடிக்கிறோமா அப்படின்றது. அப்போ உண்மையாக அந்த அவுட்புட் அந்த வாங்குற டேலண்ட் அந்த பசங்கிட்ட இருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அது மூலமா என்னைய கேட்குறாங்க, சார் நீங்கள் வாங்க இந்த படம் நடிக்கணும். அப்போ ஆச்சரியப்பட்டேன். ஸோ ஒரு டைரக்டர் வந்து உண்மையாகவே என்னை பொறுத்த வரைக்கும் யாரை வேணாலும் நடிக்க வைக்க முடியும், அவங்ககிட்ட தான் அந்த கிரியேட்டிவிட்டி இருக்குது. அதாவது அந்த டைரக்டர் வந்து இந்த கேரக்டர் தேவைன்னா அந்த கேரக்டரை இப்போ இப்போ நிறைய படங்கள்ல எல்லாமே நியூ ஃபேஸஸ் நடிக்கிறாங்க, ஃபுல்லாக கிராமத்து மக்கள் நடிக்க வைக்கிறாங்க. எப்படின்னா டைரக்டர் தான் பண்ணுறாங்க. அதை டைரக்டர் நினைச்சாங்கன்னா அந்த கிராமத்து மக்களாக இருந்தாலும் சரி எல்லாரையுமே அவங்களோட கிரியேட்டிவிட்டி கண்டிப்பாக கொண்டு வர முடியும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஹார்ட்ஃபுல்லான படம் தான். கடைசி வரைக்கும் இந்த படத்துக்கு நான் ஃபுல் சப்போர்ட் இருக்கும். இது எல்லா சப்போர்ட்டுமே நான் கண்டிப்பாக பண்ணுவேன். எல்லாருமே இந்த ப்ரெஸ்ஸில் வந்து ஜஸ்ட் எல்லாருமே இந்த படத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா உண்மையாகவே ரொம்ப நல்ல படம். ஏன்னா எல்லாருமே இந்த கிராமத்தில் உள்ள கஷ்டத்தை காட்டி தான் எல்லாமே சொல்லி படம் எடுக்கும் அப்படிலாம் கிடையாது. அவ்வளோ லைவ்னஸ் இருந்ததுனால தான் நானே இதை இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த அந்த படம் ரொம்ப நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது. எல்லாரோட சப்போர்ட், மீடியாவோட சப்போர்ட் நல்லா வேணும். அமீர் சார் ரொம்ப உங்களுக்கு திருப்பி நான் thanks சொல்கிறேன். எல்லாருமே உண்மை ஆதவன் இது எல்லாருமே ஒரு டீம் தான். இந்த டீம் வந்து எப்படின்னா எல்லாருமே வந்து எனக்கு ஜென்யூனாக ஒர்க் பண்ணுவாங்கல்ல படத்தில். நான் அந்த ஜென்யூனிட்டி படத்தில் பார்த்துருக்கேன். நான் நாலு படம் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன் எல்லாருமே அவ்வளோ ஜென்யூன். படம் தான் நான் படம் தான் பண்ண வந்திருக்கேன், வேறு எதுவும் பண்ண வரல. என்னோட வேலை படம் பண்ணுறது மட்டும்தான் அப்படின்றத ரொம்ப ரியலிஸ்டிக்காக பண்ண டீம் தான் அது. ஸோ கண்டிப்பாக அந்த படம் ஒரு பெரிய இடத்துக்கு வரும்ன்ற ரொம்ப நம்பிக்கை இருக்குது. நான் கண்டிப்பாக இந்த சொசைட்டி அதை பற்றி பேசுவாங்க. நீங்கள் படம் வந்தது பாருங்கள், எல்லாருக்கும் தெரியும். நன்றி, வணக்கம்.
மக்கள் தொடர்பு பணியில் முன்னோடி, பயோனியர், பிஆர்ஓ எங்கள் எல்லோருக்கும் ஒரு பிரபலத்தை எப்படி கையாள வேண்டும், ஒரு படத்தை எப்படி மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும், தன்னை எப்படி முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை முதன் முதலில் தெள்ளத் தெளிவாக எங்களுக்கு கற்றுத்தந்தவர். இன்றும் அவர் காட்டிய வரையறை வரையறைகளுக்குள் தான் நாங்கள் பத்திரிகை தொடர்பாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். என்றும் எங்கள் முன்னவன், சாதனைகள் பலவற்றிற்கு சொந்தக்காரன் திரு நிகில் முருகன் அவர்களை கெவி டீமை வாழ்த்தி பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அமீர் மாலி பெரிய ஜாம்பவான்கள் இருக்கும் மேடையில் என்னையும் பேச வைத்த என் அம்மா, அப்பா, மனைவி மற்றும் கடவுளுக்கு நன்றி. அஹ், புது டீம், புது விஷயங்கள் அப்படின்னு சொல்லி ஜான் வந்து சப்போர்ட் பண்ணுனாரு. எங்கள் யூனியனோட செயலாளர், பல மாநாடு உள்ளிட்ட பல வெற்றி படங்களுக்கு பணியாற்றி கொண்டிருப்பவர். அவர் சொல்லும்போது அஹ், அமீர் சார் வந்தால் நல்லா இருக்கும் போது, ஆமாம், நிச்சயமாக புது டீமுக்கு புது விஷயங்களுக்கு குரல் கொடுப்பவர் அமீர், அதனால அமீரை கூப்பிடுவோம் அப்படின்னாங்க. அந்த மாதிரி இந்த படக்குழுவினர் ஜான், நான் உள்ளிட்ட யாரும் அவரை ஃபோனிலோ நேரிலோ அழைக்கவில்லை. வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் நோட்டு போட்டோம், வரேன்னு உடனே மெசேஜில் அனுப்பிச்சார். ஸோ வாட்ஸ்அப்பில் குரல் கொடுத்தாரு, நல்ல படங்களுக்கு குரல் கொடுப்பவர் அமீர் என்பது இங்கே ஊர்ஜிதமாகி இருக்கிறது.
டிஓபி ஒரு விஷயம் சொன்னாரு, எங்க யாருக்குமே எக்ஸ்போஷர் இல்லை, அதனால வந்து நாங்க கஷ்டப்பட்டு தான் வந்தோம் அப்படின்னாங்க. உங்களுக்கு எக்ஸ்போஷர் இல்லாம இருக்கலாம், ஆனா நீங்க படத்தை விஷுவல் பார்க்கும்போது உங்களோட வச்ச ஷார்ட்டோட ஃப்ரேம் நல்ல எக்ஸ்போஷர் நல்லா இருந்ததுனால தான் அது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அப்போ இசையமைப்பாளர் சொன்னாரு, ஈசன் சொன்னாலும் ரேஷன் கிடைக்கல அப்படின்னாரு. நீங்க சொன்ன நேரம் இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, ஒருவேளை கிருஷ்ணர் ரேஷன் கிடைக்க வைப்பாருன்றதை நம்ம பார்ப்போம் இன்னைக்கு. அப்புறம் கணேஷ் சார் சொன்னாரு, இங்க நான் ஃபர்ஸ்ட் கதை கேட்டேன், இங்க யாருக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, எப்படி எடுக்கிறதுன்னு சொன்னாரு. இதுல ஒரு விஷயம் வந்து எனக்கும் அது நடந்தது. நான் வந்து சீரியல்ஸ் மட்டும் பிஆர்ஓ பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பட வாய்ப்புக்காக போயிட்டு போது ஒரு ப்ரொடியூஸ் பெரிய ப்ரொடியூசரை சந்திச்சு வாய்ப்பு கேட்டும்போது ஒரு இருபது நிமிஷம் பேசினாரு. பேசும்போது ஃபர்ஸ்ட் ஒன் மினிட்லேயே அவர் எனக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாருன்னு தெரிஞ்சிருச்சு. அவர் திரும்ப திரும்ப உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களால பெரிய ப்ராஜெக்ட் ஹேண்டில் பண்ண முடியாது, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொன்னாரு. நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம் சார், எனக்கு திறமை இருக்கா இல்லையான்றது நீங்க வேலை கொடுக்காமலே பார்க்க முடியாது. எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்ன்றீங்களே, நம்ம வீட்டுல பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணும்போது மாப்பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு யாரும் பார்க்கறது இல்லை. நல்ல திறமை இருக்கா நல்ல குடும்பம் இருக்கான்னு தான் பார்க்கறோம். அது மாதிரி என்கிட்ட திறமை இருக்கு, நீங்க வாய்ப்பு கொடுங்கன்னு சொன்னேன், எனக்கு கொடுத்தாங்க. அதனால கணேஷ் சார், இவர்கள் திறமையானவர்கள், திறமையை நம்பி நீங்கள் வந்து படம் ஆரம்பிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இயக்குனர் பேசும்போது சொன்னாரு, நாலு அஞ்சு வருஷத்தோட ஹார்ட் ஒர்க் அப்படின்னு சொன்னார். உங்களோட வெற்றி தள்ளிதான் போயிருக்கிறதே தவிர தவறி போகவில்லை. சமீபத்தில் ஒரு நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, இந்த மண்ணின் மகிமை என்னன்னா, நாம எல்லா என்ன புதைச்சாலுமே அது மக்கி போயிடும், ஆனா விதை மட்டும் புதைச்சாதான் விதை முளைக்கும்னாரு. அது மாதிரி இந்த கெவி மண்ணின் மக்களின் வலியை நீங்கள் விதைத்தீர்கள், நிச்சயமாக அது மலரும் என்பதை நான் நிச்சயமாக நான் சொல்கிறேன். இந்த வலி நிச்சயமாக முளைக்கும். படம் வெளியீட்டுக்கு பிறகு பேசாத வாய்கள் பேசும், எழுதாத பேனாக்கள் எழுத வைக்கும். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இந்த கெவி திரைப்படத்தின் அறிமுக விழா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாக நடந்துகிட்ருக்கு. மேடையில் கிட்டத்தட்ட இசை வெளியீட்டு விழாவில் என்னெல்லாம் பேசணுமோ அதையெல்லாம் இப்பொழுதே இந்த புலியவர்கள் பேசிட்டாங்க. அவங்க தங்களுடைய வழியை சொல்லுவதாக இயக்குனர் இங்கே கண்கலங்கி பேச முடியாமல் திக்கித்து நின்றார். அவங்களுக்கு தெரியாது உங்கள் எல்லாருக்குமே கண்டென்ட் தான் வேணும்னு.
மேடையில் இருக்க எல்லாரும் எனக்கு நன்றி சொன்னாங்க, இயக்குனர் சொல்லவே இல்லை. அது ஏன் சொல்லலைன்னா, நான் அவரை சுட்டி காட்டுறதுக்காக சொல்லலை. அவர் வந்து நின்று என்ன பேசுறதுன்னு தெரியாமல் இருந்தார். ஸோ அதனால் அவர் தன்னுடைய கடந்த காலத்துக்கு, அந்த திரைப்படம் எடுக்கப்பட்ட காலத்துக்கும் அந்த அந்த நிகழ்வு அந்த நிகழ்வுகள் நடைபெற்ற இடத்துக்கும் போயிட்டார். அப்புறம் முன்னாடி பேசின நிக்கில் முருகன் வந்து பேசியதை பார்க்கும் பொழுது அவர் குறிப்புகளை எல்லாம் எடுத்து பேசுகிறத பார்த்தா எனக்கு மறைந்த கலைஞர் அவர்கள் தான் ஞாபகத்துக்கு வர்றாங்க. அவர் ஒருத்தர் மட்டும்தான் எந்த விழாவாக இருந்தாலும் எந்த பேச்சாளர்கள் பேசிக்கிட்டு இருந்தாலும் பேசும்பொழுது ஒவ்வொரு பேச்சாளர்கள்ட்ட ஒரு குறிப்பு எடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் பதில் சொல்லுவார். கலைஞருக்கு பிறகு இப்பொழுது நிக்கில் தான் நினைக்கிறேன் நான். அவ்வளோ தெளிவாக எப்படி இந்த வேலையை செஞ்சாப்புலன்னு தெரில, நோட்ஸ் எடுத்துக்கிட்டே இருந்திருக்காப்புல போல இருக்கு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். கெவி இது ஒரு நாயகனுடைய பெயர் கிடையாது, ஒரு ஊருடைய பெயர். அந்த ஊர் வந்து பெரிய குளத்துக்கும் தேனிக்கும் நடுவில் இருக்கிற ஒரு ஊர். அவங்க சொன்னது மாதிரி மேலே இந்த பக்கம் போனால் பத்து கிலோமீட்டர் போனால் கொடைக்கானலுக்கு போயிடலாம், கீழே வந்தால் பெரிய குளத்துக்கு வந்துடலாம், தேனிக்கு வந்துடலாம். இந்த மாதிரி ஒரு மலை கிராமம் அது. இந்த மலை கிராமத்தை பற்றின அனுபவம் எனக்கு இருக்குது. பெரிய குளத்துக்கு இன்னொரு புறம் அகமலைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் குண்டஞ்சை எஸ்டேட்னு ஒரு எஸ்டேட், அதுக்கு நான் போயிருக்கேன் என்னுடைய பள்ளிக்கூட காலகட்டத்தில். கிட்டத்தட்ட அது எப்படி போகும், மேலே குதிரையில் தான் போகணும். அதில் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பயமாக இருக்கும். குதிரை எப்போ வேணாலும் விழுந்துருமோன்ற அச்சம் இருக்கும். குதிரையில் தான் அந்த மூடைகளை கட்டிட்டு போவாங்க. கெவியில் கூட இப்படி இருந்தது பாதை, அது ஃபுல்லாக இப்படி இருக்கும், பாறை பாறையாக இருக்கும், நடப்பாதை கூட இருக்காது. அந்த அனுபவம் எனக்கு இருக்குது. அதோட புகைப்படங்கள்லாம் நான் வச்சுருக்கேன். நான் இப்போ எப்படி இருக்குன்னு தெரில. அது மாதிரியான ஒரு மலை கிராமத்தை பற்றி தான் இவங்க அந்த மலை கிராமத்தில் மருத்துவமனைக்கு வருவதாக இருக்கட்டும் அல்லது பள்ளிக்கூடங்களுக்கு வருவதாக இருக்கட்டும், இந்த மாதிரி சாலை வசதி இல்லை. அப்போது ஒரு ஒரு பெண் கர்ப்பம் அடைஞ்சிட்டா, கர்ப்பிணியாக இருக்காங்க, ஒரு அவங்க வந்து மருத்துவமனைக்கு போகணும், அந்த பிரசவ நேரத்துக்கு மருத்துவமனைக்கு போகணும்னா அந்த வழி சொல்லுவாங்க, வீட்டில் அனுபவஸ்தர்களுக்கு தெரியும், அந்த தண்ணீர் குடம் உடைஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணீர் குடம் உடைஞ்சு அங்கேருந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே மருத்துவமனைக்கு போயிடணும். அதுதான் அந்த தாயையும் சேயையும் குழந்தையும் காப்பாற்ற முடியும்.
ஆனால் இந்த கெவி கிராமத்திலிருந்து, வெள்ளக்கெவி கிராமத்திலிருந்து மரு மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு வருவதாக இருந்தால் ஏழு மணி நேரம் ஆகும். இது பகல்லையே இந்த கஷ்டம். இரவு நேரத்தில் அப்படி ஒரு வழி வந்துருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னா அது உயிரை பணைய வைக்கிற வேலை தான். அப்படி ஒரு இரவு நேரத்தில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை தான் அவங்க படமாக்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ அந்த ஊர்லேயே, இப்போ இவங்க எந்த ஊர் படமாக்குனாங்களோ அந்த ஊரில் கடந்த வாரம் ஒரு பெண் உடல்நிலை பாதிக்கப்பட்டு டோலியில் கொண்டு போகும்போது தாமதமாகி இறந்துட்டாங்க. இதுதான் இன்றைய நிலைமை. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த மாதிரியான சாலை வசதிகள் இல்லாமல் நிறைய கிராமங்கள் இருக்குது, மலை கிராமங்கள் இருக்குது. இன்னும் ஆற்றை கடந்து கயிற்று பாலத்தை தொங்கிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய மாணவ மாணவிகள் இருக்காங்க. ஆற்றை கடந்து போகக்கூடிய ஒற்றை பள்ளிக்கூடம் இருக்குது. இதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்போ சுதந்திரம் பெற்று இவ்வளவு காலம் ஆகியும் நாம் இன்னும் இது போன்ற விஷயங்களில் வந்து நம்ம மேன்மை அடையலை அப்படின்றது ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி தான். அதை யாரும் மறுக்க முடியாது. அப்போ இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்னவாக இருக்குன்னா, ஃபார்முலா ரேஸ் கார்பந்தயம் நடத்துகிற அளவுக்கு நம்ம நாடு முன்னேறி இருக்கு. அப்போது அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிற நாம இந்த மாதிரியான மருத்துவமனைகளுக்கு கொண்டு போவதற்கான சாலை வசதிகளை முன்னேற்ற வேண்டியது அவசியமானது. அதையும் கவனி. வெறுமனே நம்ம வந்து அதுவும் தேவைதான், ஆனால் இந்த அடிப்படை தேவையும் ரொம்ப முக்கியன்றது தான் நம்ம பார்க்கணும். அப்போ அப்படி ஒரு சூழல்ல தான் இந்த அவங்க ஏன் உங்ககிட்ட இந்த வழியை சொல்கிறேன் வழியை சொல்கிறேன்னு எல்லாரும் சொன்னாங்க, ஊடக நண்பர்களை பார்த்து சொல்கிறாங்கன்னா, இந்த செய்தியை நீங்கள் கடத்தணும், அரசுக்கு கொண்டு போய் கடத்தணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கம். அதுக்கு தான் நான் ஒரு ஸ்பீக்கர் இங்கே வந்து நிற்கிறேன். நான் நான் அவர்கள் சொல்ல நினைப்பதை என்னுடைய வாயிலாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நிச்சயமாக இப்போ ஜெய் பீம்ன்ற ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தை பார்த்ததற்கு பின்னால் தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு இருளர்களுக்கான அவருடைய வாழ்க்கையை மேம்பட செய்வதற்கான பட்டா வழங்குவது இதெல்லாம் நடந்தது. அது மாதிரியாக கெவி திரைப்படமும் ஒரு சூழலை ஏற்படுத்தும், அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும்னா அப்படி ஒரு சூழல் நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு அந்த நன்றியை செலுத்துறேன். அப்போ தமிழக அரசின் கவனத்துக்கு இந்த கெவி திரைப்படத்தையும் கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கின்றதுதான் மறுக்க முடியாத உண்மை.